Thendrale Mella Pesu சீரியல்ல அப்கமிங்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இளமதி பரமங்கிட்ட நல்லா வசமா சிக்கிக்கிட்டாங்க. மூணு நாளைக்கு நம்ம பரம சொல்றது எதா இருந்தாலும் இளமதி கேட்டே ஆகணும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இளமதியோட கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபது சதவீதம் தள்ளுபடி போட்டிருக்கிறாப்புல. இளமதி ஒரு துணி கடை தானே வச்சிருக்கிறாங்க. அந்த கடையில் துணி வாங்கினா அதுக்கு எழுபது சதவீதம் தள்ளுபடி அப்படிங்கிற மாதிரி விளம்பரத்தெல்லாம் பரமன் கொண்டு வந்து வைக்கிறாப்புல. இதை பார்த்த உடனே இளமதி யாரை கேட்டு இப்படியெல்லாம் பண்ற அப்படின்னு கேள்வி கேட்குறப்ப, இன்னும் மூணு நாளைக்கு நீ எதை சொன்னாலும் நான் எதை சொன்னாலும் நீ கேட்டு தான் ஆகணும், இப்பொழுதைக்கு இந்த கடையும் மூணு நாள் நான் தான் பார்த்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இஷ்டப்படி தான் செய்வேன் அப்படிங்கிற மாதிரி போர்டு இது எல்லாத்தையுமே வச்சுப்புட்டு, இன்னைக்கு பாரு வரலாறு காணாத கூட்டம் இந்த கடைக்கு வரப்போகுது அப்படின்னு இளமதிக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.